கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க தியானிக்க,
As we meditate on God's word regularly, How sweet it is.
எவ்வளவு சுவையா இருக்கிறது. அது தேனிலும் தெளித்தேன் என்று சொல்லி பார்க்கிறோம்.
It is sweetest than sweet.
ஆம்.
Yes.
அநேக காரியங்கள் திவிட்டு போகும்.
Many things will be boring to us.
ஆனால் தேவனுடைய வார்த்தை
But God's word will be,
திவிட்டாத தெளித்தேனாய் இருக்கிறது.
It brings a satisfying to our hearts.
கேட்க கேட்க,
As we listen more and more,
ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க வாசிக்க,
as we meditate on God's word more and more,
நேசித்து வாசிக்க,
when we love and have delight in God's word,
அது நம்முடைய மனதிற்கு இன்பத்தை கொடுக்கும்.
That brings a joy to our hearts.
அது நம்முடைய மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும்.
That brings a comfort to our hearts.
மனதிற்கு தைரியத்தை கொடுக்கும்.
That brings a courage to the heart.
இவைகளெல்லாம் பணத்தினால் வாங்கவே முடியாது.
These kinds of experience will not be buy through money.
எவ்வளவு செல்வந்தர்கள் பூமியில் வாழ்ந்தாலும் கூட,
Many rich people who live on this earth,
பணம் அதிகமாக இருந்தாலும் கூட,
they may have more and more money.
இன்பம் இல்லாத வாழ்க்கை,
They don't have joy in their life.
துன்பமான வாழ்க்கை,
They have a sorrowful life,
கலக்கம் நிறைந்த வாழ்க்கை, குழப்பம் நிறைந்த வாழ்க்கை.
a confused life. They have been more confused in all ways.
இதுதான் உலகத்தில் அநேகருடைய வாழ்க்கை.
That is the life experience of many people.
ஆனால் தேவனால் அழைக்கப்பட்ட மக்களுக்கோ,
But the one which has been chosen by God,
ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற மக்களுக்கோ,
the people who are accepting God's word, the people who are trusting God's word,
நம்புகின்ற மக்களுக்கோ, அவரே யோசிக்கின்ற மக்களுக்கோ,
they are thinking about God only,
வாழ்க்கை சுவையாகத்தான் இருக்கும்.
Their life will be as sweetest.
பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், வியாதி வந்தாலும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி பார்க்கிறோம்.
Even though they face problems, they face troubles, they face sickness, Their sorrow will be turning to joy.
அதனால் நாம் தேவனுடைய வார்த்தைகளையே தியானித்து வாழ்க்கையிலே கடந்து போவோம்.
So, Let's meditate on God's word only and move in this life.
நேற்று அருமையான ஒரு வார்த்தை நாம் தியானித்தோம்.
Yesterday we meditated a beautiful word.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
I will never leave you.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
I will never forsake you.
இது எல்லா தேவஜனங்களுக்கும் மிகுந்த ஆசையுள்ள ஆர்வமுள்ள ஒரு வார்த்தை.
This promise of God is being so comforted and most people loving this promise.
யாவரும் விரும்புகின்ற வார்த்தை.
They all love this verse.
ஆம், தேவன் நம்மோடு எப்போதும் இருக்கவே வாஞ்சிக்கின்றார்.
Yes, God's wish is to be with his people.
இந்த வேளையிலும் கூட தியானிக்கும்படியாக யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம்
Today also let's meditate on God's word. Book of Joshua chapter 3, Verse 7.
7ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
And the Lord said unto Joshua, This day will I begin to magnify thee in the sight of all Israel, that they might know I was with Moses, so I will be with thee.
அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
In the sight of all Israel, I will magnify you.
இன்றைக்கு வாழ்கிற நம்மை பார்த்தும் தேவன் சொல்கிறார்,
Today also God is speaking to you.
அநேகர் பார்வைக்கு நீங்கள் அற்பமாய் இருக்கலாம்,
For many people looking at you, you may look like low.
அநேகர் பார்வைக்கு நீங்கள் சாதாரணமாய் இருக்கலாம்,
You may look very normal for many people.
உலகத்தின் பார்வைக்கு நம்மை பார்க்கும்போது சிரிப்பாய் கூட இருக்கலாம்.
When the worldly people look at you, they may think you as a laughter also.
நமக்கு தேவை எது?
But what we need, we need God's word.
ஆண்டவருடைய வார்த்தை தான். அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதால் அதனால் நம் வாழ்க்கையிலே அவர் வார்த்தை போதும்.
His word is amen. It is said yes. So in our life, His word is sufficient.
என்னை பார்த்து யார் வேண்டுமானாலும் சிரிக்கலாம்,
Whoever may look and laugh at us,
என்னை பார்த்து யார் வேண்டுமானாலும் அற்பமாய் எண்ணலாம், நம்மை குறித்து பைத்தியம் கூட என்று சொல்லலாம்.
many may think as low. They may look and say we are foolish.
அதை குறித்து கவலைப்படவே வேண்டாம்.
Do not consider that.
ஆண்டவர் வார்த்தை போதும்.
We have a God whose word is sufficient for us.
அந்த வார்த்தையை உட்கொள்ளும் பொழுது
When we taste that word,
அது என் இதயத்துக்கு சந்தோஷம்.
that brings a joy to our heart.
அந்த சந்தோஷம் என்னோடு வைத்துக் கொள்ளாமல்
Not only I'm keeping that joy within me, to share to others for that joy.
அநேகருக்கு சந்தோஷம். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, அதுதான் கிறிஸ்துவத்தின் மேன்மை,
That is the Christian life. That is the extreme top level of Christianity.
அதுதான் கிறிஸ்துவத்தின் அழைப்பு.
That is the calling of Christianity.
மோசேயை அழைத்தார், 80 வயதிலே அழைத்தார்.
God called Moses. He called at the age of 80.
அவருக்கு பின்னால் யோசுவாவை அழைத்தார்.
After that, God called Joshua.
யோசுவாவை அழைத்த போது
When God called Joshua, he was feared.
கலங்கினார், குழம்பினார்.
He was confused.
காரணம், அந்த மக்கள் மத்தியிலே மோசேயை கூட அற்பமாய் எண்ணினார்கள்.
Reason: the people, even they considered low as Moses.
அவருக்கு விரோதமாக அநேகர் விரோதமாக எழுப்பினார்கள்.
Many people who have grumbled against Joshua.
அதையெல்லாம் கண்டபடியினாலே இந்த ஜனை நடத்த முடியுமா என்ற ஒரு கேள்வி யோசுவாவுக்குள் இருந்தது.
By seeing all that, he was in a confused to how I am going to lead this people.
ஆனால் கர்த்தர் அவரை நோக்கி சொல்கிறார், அவர் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
But God said to Joshua, This day will I begin to magnify thee in the sight of all Israel.
உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார்.
God is going to magnify you.
யாரெல்லாம் அற்பம் யோசித்தார்களோ அவர்கள் மத்தியில் உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார்.
Whoever think you as a low, before their eyes, God is going to magnify you.
யாரெல்லாம் இழிவை யோசித்தார்களோ அவர்கள் மத்தியில் உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார்.
Whoever think you as a very low, in their presence, God is going to magnify you.
மேன்மை என்றால் ஆச்சரியமான மேன்மை.
Magnify is not a normal thing, it's a glorious thing.
யோசுவா சொன்னபோது யோர்தானுடைய வெள்ள பிரவாகமானது நின்றது என்று பார்க்கிறோம்.
When God said that to Joshua, we look at the river of Jordan, it began to stop.
தரையில் நடப்பது போல் நடந்து சென்றார்கள்.
Like a dry land, they walked in it.
அதுதான் மேன்மை.
That is the magnify.
இயற்கை ஆளுகிற மேன்மையை ஆண்டவர் யோசுவாவுக்கு கொடுத்தார்.
God has given the authority to Joshua to control even the nature.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட எல்லாவற்றையும் ஆள்கிற மேன்மையை கொடுப்பார்.
So, like the same manner in our life, we are going to control of everything,
உங்களை உயர்த்தும்படியாக மேன்மைப்படுத்துவார்.
to lift you,
அந்நிய கண்கள் உங்களை காணும்படியாக
to people who mocked at you, look on you.
ஆண்டவர் மேன்மைப்படுத்த விரும்புகிறார்.
God wants to lift you today.
நம்ம ஒப்பு கொடுப்போமா?
Surrender today.
அன்பின் ஆண்டவரே, எங்களை குறித்து எவ்வளவு அருமையான வார்த்தை எல்லாம் நீர் வைத்திருக்கிறீர்.
Dear Father, how much good words you have spoken about us, Lord.
மனம் திறந்து பேசின வார்த்தையா வேத வார்த்தை
Yes, you have spoken from your heart, Lord.
எவ்வளவு சுவையா இருக்கிறது.
How taste it is.
என்னை நிமிர செய்கிறது, என்னை உயர்த்துகிறது, என்னை கனப்படுத்துகிறது, N கண்ணீரெல்லாம் துடைக்கப்படுகிறது, என் வியாதி எல்லாம் விலகி போகிறது.
It is making me to lift me. It is lifting me high. It is honoring me, Lord. Changing my tears into joy. Yes, sickness have been moving from us.
ரீகலபலதுரு வியாதியா, இந்த நேரம் சரிதுக்கிற வியாதிகள் விலகுகிறது.
We thank you, Lord. Thank you for moving the sickness away from my body.
நான் வியாதியஸ்தன் அல்ல.
I am not a sickest people.
என்னை மேன்மைப்படுத்த போறீங்க ஐயா, என்னை சுகமா கொடுக்க போறீங்க ஐயா, என்னை உயர்த்த போறீங்க.
Yes, you are going to lift me, Lord. You are going to heal my body. You are going to lift me high.
நான் இல்லாமல் போவேன் என்று யோசித்த மக்கள் மத்தியிலே
Lord, I think you are great, Lord.
உயர்த்த போறீங்க.
You are going to lift us up.
லூதார் அதுரு வியாதியா உயர்த்த வந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
We thank you, Lord. Thank you for lifting us up.
இயேசுவின் நாமத்தில் பிதா, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name we pray. God bless you.